விஷாலும் ஸ்ரீகாந்தும் ரொம்ப நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. விஷால் அவர்கள் நடிகர் சங்க தேர்தலில் வந்துட்டு செயலாளர் பதவிக்கு நின்றப்ப ஸ்ரீகாந்த் தன்னுடைய முழு ஆதரவையும் விஷால் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா சமீபத்தில் அந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய மகாபாரத போரே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த தெரியப்படுத்துற மாதிரி இருந்திருக்கு. சமீபத்துல ஒரு படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ஸ்ரீகாந்த் வந்துட்டு கலந்து கொண்டிருக்காரு. அதுல அவர் மேடையில பேசும்போது விஷாலை பத்தி பயங்கர கோபமா பேசிக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இதில் இவர் பேசுகையில நடிகர் சங்கத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்க தேர்தலில் வாக்குறுதிகள் கொடுத்து நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். நானும் அவர்களுக்காக முழுசா இறங்கி வேலை செஞ்சேன். ஆனா அந்த வேலையை விட்டுட்டு தற்போது வேற ஒரு சங்க தேர்தலில் வந்துட்டு போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அது மட்டும் இல்ல, இதுக்கு பேர் நம்பிக்கை துரோகம் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீகாந்த் வந்துட்டு விஷால பயங்கரமா போட்டு தாங்கியிருக்காரு. என்ன போலவே வந்துட்டு பல நடிகைகள் அவங்கள நம்பி வாக்களிச்சிருக்காங்க. எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக போராடாம எங்களுக்கான தேவைகளை செய்து கொடுக்காமல் அவர் வந்துட்டு அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு அதுதான் நியாயம்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கங்களை வந்துட்டு தாக்கி கொண்டு அதுக்காக போராடிக்கிட்டு அவருக்காகவே இது வரைக்கும் நடிகர் சங்கத்திலிருந்து போராடிக்கிட்டு இருக்காரு. அப்ப எப்பதான் எங்களுக்காக போராடுவாரு அப்படி இப்படின்ட்டு ரொம்ப கேவலமா வந்துட்டு விஷாலை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காருங்க. இதை விட வந்துட்டு விஷாலை யாருமே கேவலப்படுத்தவே இல்லை அப்படின்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. மேலும் ஸ்ரீகாந்த் இப்படி பேசினது நடிகர் சங்கத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் தற்போது ஸ்ரீகாந்துக்கு ஆதரவு அளிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.